மொத்த ஊரே திரண்டு வந்து நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஆதரவு முழுவதுமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கிறது. 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்கின்ற வேள்வியோடு நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஐயா, எதற்கு 400 எம்பி வேண்டும்? 273 எம்பி இருந்தாலே போதுங்க ஐயா ஆட்சி அமைக்கிறதுக்கு. பிரதமருக்கு எதற்காக 400 எம்பிக்கள் வேணா? செக்யூரிட்டி ஸ்டாஃப்ல போதுங்க, பக்கத்து கட்டிக்கு போங்க. நிறைய பேர் இந்த வண்டியில் நிற்காதீங்க. இறங்கு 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 இறங்கு, தேவையான மட்டும் நில்லுங்க. எதற்கு 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் என்றால், ஒரு வலிமையான பிரதமரை முதன் முதலாக நாம் பெறப்போகின்றோம். 2014 283 எம்பிக்கள், 2019 303. ஐயா, 400 எம்பிக்கள் என்னன்னா முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எந்த அரசியலுக்கும் யாரும் கூட கை கட்டி நிற்கவில்லை. ஐயோ மாநில தேர்தல் நடக்குமே, ஒரு வருடத்திற்கு 6 மாநில தேர்தல் நடக்குமே, என்ன செய்யலாம், அதெல்லாம் அவசியமே இல்லைங்க ஐயா. 400 எம்பிக்களோடு ஒரு பிரதமர் வந்து அமரும் பொழுது தனி பெரும்பான்மையோடு வந்து அமர்கின்றார். உதாரணத்துக்கு நதிநீர் இணைப்பு, அது இந்தியாவில் செயல்படுத்தவே முடியாதுங்க அம்மா. அதை செயல்படுத்தக்கூடிய ஒரே ஒரு தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான். அதான் பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த 5 ஆண்டு காலம் கடினமான முடிவுகளை எடுப்பதற்கு நான் தயங்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். கடினமான முடிவை இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடுத்த 25 ஆண்டுகள் வளர்ச்சிக்கான அடித்தளம் போடக்கூடிய முடிவை எடுப்பதற்கு நான் தயங்க மாட்டேன். அதனால்தான் பாரத பிரதமர் அவர்களுக்கு 400 எம்பிக்கள் நம்ம கொடுக்கணும். இரண்டாவது, பிரதமர் அவர்கள் வலிமையாக அமரும் பொழுது எப்படி பிரதமரை பயன்படுத்தி நம்முடைய கோயம்புத்தூர் பகுதியினுடைய வளர்ச்சியை நாம் மேம்படுத்த வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். உதாரணத்துக்கு பாருங்க, தொட்டிபாளையம் கிராமம். தேசிய அரசியல் பிரதமர் அங்கே வலிமையாக அமரும் பொழுது இந்த ஊர் பிரச்சனை எப்படி தீர்க்கிறதுங்க ஐயா, அப்படித்தான் நம்ம யோசிக்கணும். உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா விசைத்தறி ஒரு பக்கம், விவசாயம் ஒரு பக்கம், இரண்டும் இரண்டு கண்களாக இந்த பகுதியில் இருக்கிறது. விவசாயமும் பிரச்சனையில் இருக்கு. காரணம் நீர் மேலாண்மை, தண்ணி இல்லை, தண்ணி வரத்தில்லை. அது நொய்யல் நதியிலிருந்து பாருங்க, கௌசிகா நதியிலிருந்து பாருங்க, தண்ணி இல்லாத ஒரு காடாக மாற ஆரம்பித்திருக்கின்றோம். குடிக்கிறக்கே தண்ணி வர்றதுக்கு இப்ப கஷ்டப்படுறோம் ஐயா. போர் போட்டா 1200 அடி செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, கட்டாயம் இருக்கு. இன்னொரு பக்கம் விசைத்தறியை பாருங்க. விசைத்தறியை பொறுத்தவரை இந்த 3 ஆண்டுகள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகளை விசைத்தறி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வந்த பிறகு கரண்ட் பில்லை மட்டும் எவ்வளவு ஏற்றிருக்காங்க பாருங்க. இதை சுத்தி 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 வளைச்சு அடிப்பாங்க அப்படிம்பாங்க. அதாவது கரண்ட் பில்லை சும்மா ஏத்தலீங்க, நிலை கட்டணம் உயர்வு, பீக் அவர் 8 மணி நேரம் அதிகமா கரண்ட் பயன்படுத்துவோம் அது உயர்வு, டிமாண்ட் சார்ஜ் உயர்வு, சோலார் போட்டிருந்தீங்கன்னா அதுல இருந்து பவர் எடுத்தீங்கன்னா 1 ரூபா 10 காசு அதுவும் உயர்வு. ஸோ எங்கேயும் கூட தப்பிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுல கரண்ட் பில்லை ஏற்றி வச்சிருக்கிறார். அதனால்தான் சகோதர சகோதரர் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் தாமரை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்யும் பொழுது, உங்கள் சேவகனாக நீங்கள் மாற்றும் பொழுது விசைத்தறி பிரச்சனைக்கு ஒரு ஆண்டுகள்ல முழுமையான தீர்வை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். முழுமையான தீர்ப்பு ஒரு ஆண்டு.
சோமனூர்ல மத்திய அரசு ஒரு ஜவுளி பூங்காவை அமைக்க வைக்கின்றோம். ஜவுளி பூங்கா வந்துச்சுனாங்க ஐயா பாதி பிரச்சனை முடிஞ்சது. பிரிண்டிங்ல இருந்து எல்லாம் உள்ள கொண்டு போயிடலாம், இங்கிருந்து ஏற்றுமதியை ஆரம்பிக்கலாம். இரண்டாவது, மத்திய அரசுடைய ஒரு திட்டம் 2017 இருந்து 20 வரைக்கும் இருந்துச்சு. அந்த திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்து மின் தகடுகள், சோலார் மின் தகடுகள் மறுபடியும் கொண்டு வந்து 50% மானியத்துல மத்திய அரசுடைய திட்டம் இருந்துச்சு. நாங்கள் அதை 75% மானியத்துல கொண்டு வரோம். ஏன்னா சோலார் கண்டிப்பா நீங்க போடணுங்க ஐயா, வேற வழியே இல்லை நமக்கு. சோலார் மின் தகடுகளை 75% மானியத்துல நீங்கள் அதை நிச்சயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், கரண்ட் பில்லு தப்பிக்கணுங்க, அது ஒரு பக்கம். மூன்றாவது, நம்முடைய பஞ்சு வங்கி, நூல் வங்கி. நூல் வங்கி இதற்கு முன்பு நம்முடைய ஆட்சியிலே ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட நம்ம தான் ஆரம்பிச்சோம்னா, ஆனா அதை யாரும் கூட அக்கறை எடுத்து அதை பார்க்கல. நூல் வங்கி மூலமாக மட்டும்தான் நூலினுடைய விலையை கட்டுக்குள்ள வைத்திருக்க முடியும். இன்னைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, நாளானைக்கு ஒரு விலை, உங்களால கைத்தறி பண்ண முடியாதுங்க, பவர்லூம் பண்ண முடியாது. அதனால் ஒரு ஆண்டு காலத்துல முழுமையாக இதற்கு ஒரு தீர்வு கண்டுபிடித்து பவர்லூமை பொறுத்தவரை, கைத்தறியை பொறுத்தவரை முழுமையான தீர்வு இந்த பகுதி கொடுக்குறோங்க ஐயா. டாரிஃப் ஸ்ட்ரக்சரை மாத்தி கொடுக்குறோம், மத்திய அரசு கிட்ட இருந்து இன்சென்டிவ் வாங்கி கொடுக்குறோம். காரணம், இந்த பகுதி இந்தியாவினுடைய முக்கியமான பகுதி. பவர்லூமை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 45% 50% பவர்லூம் இந்த பகுதியில மட்டும் இருக்குதுங்க ஐயா. சோமனூர் பகுதி, சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, வேற எங்கேயுமே இந்தியாவில் இந்த அளவுக்கு இல்லை. அதனால எந்த காரணத்திற்கும் கூட இங்கே பவர்லூம் இருக்கணுங்க ஐயா. விசைத்தறி இருந்தாக வேண்டும், கைத்தறி இருந்தாக வேண்டும். எந்த காரணத்திற்கும் அதை விட முடியாது. இது போன்ற பல திட்டங்கள் நாங்கள் வைத்திருக்கின்றோம், சரிபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். பிரதமர் அவர்கள் மத்தியிலே அமரும் பொழுது, வலிமை வாய்ந்த பிரதமர் அமரும் பொழுது நிச்சயமாக நம்மால் செய்து கொடுக்க முடியும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்க ஐயா. அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்களுக்கு மறுபடியும் நன்றி தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடி அவர்களை 400 எம்பிக்களோடு நீங்க அமர வைக்கணுங்க ஐயா. ஏன்னா நமக்கு தெரியும் மோடி அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. ஏன்னா இந்த தேர்தல் நம்ம யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க ஐயா. இந்த கூட்டணி வருமா? திமுக ஒரு 20 எம்பி வச்சுக்கிட்டு, இந்தி கூட்டணி மம்தா பானர்ஜி 20 வச்சுக்கிட்டு, இவங்கெல்லாம் கூட்டணி ஆட்சி அமைப்பாங்களா? அதுக்கெல்லாம் வழியே இல்லைங்க ஐயா. ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு BJP க்கு மட்டும்தாங்க ஐயா இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி, நாம தான் ஆட்சிக்கு வரப்போறோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? ஏன்னா 10 ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா மோடி ஐயா ஆட்சியில் இருந்தும் கூட நமக்கு அதிக அளவில் இங்கே வளர்ச்சி வேகமாக வரவில்லை. காரணம், இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த சிந்தனை இல்லை. ஆனால் இந்த முறை அதை உடைத்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து, எங்களுடைய முக்கியமான தலைவர்கள் இங்கு இருக்கின்றார்கள், கடுமையாக உழைக்கக்கூடிய தலைவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்க வேண்டிய தருணம் இது. ஐயா, ஜனசங்கம் காலம் முதல் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ஜனசங்கம் காலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஜனசங்கமா இருந்துச்சுங்க ஐயா 1980ல இருந்து பாரதிய ஜனதா கட்சி. சோ தமிழ்நாட்டுல ஆதி காலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சில ஊர்ல இருக்கு அப்படின்னாங்க ஐயா தொட்டிபாளையத்திலே வந்து. எப்பொழுதுமே தொட்டிபாளையத்துல தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிக வாக்குகளும் கூட இந்த ஊரிலிருந்து வரும். அதற்காக மறுபடியும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முக்கியமான தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். நம்முடைய கிளை தலைவராக இருக்கக்கூடிய ரமேஷ் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், பாலு அவர்கள், சிவகுமார் அவர்கள், கருப்புசாமி அவர்கள், நடுத்தம்பு அவர்கள், சுரேஷ் அவர்கள், SP Palaniswami அவர்கள், ஆட்டோ ஆறுமுகம் அவர்கள், மனோஜ்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊர் கமிட்டி தலைவர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் சுப்பிரமணியம் அவர்கள், நடராஜ் அவர்கள், சிவகாமி அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள், பழனிசாமி மோகன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் நன்றி தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பஞ்சாயத்து உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா ராமகிருஷ்ணன் அவர்கள், துளசிமணி ஆட்டோ ஆறுமுகம் அவர்கள் நன்றி தெரிவித்து, நம்முடைய பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடிய ஐயா தங்கவேல் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, ஆன்மீக பிரிவினுடைய மாவட்ட செயலாளர், லகு உத்தியோக் பாரதியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய ஐயா நாராயணசாமி அவர்களும் கூட இந்த ஊரிலிருந்து வந்திருக்கின்றார்கள். நாராயணசாமி ஐயாவுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.